அனைவருக்கும் வணக்கம். ஆங்கிலத்தில் Diabetes என்று சொல்லப்படுகின்ற சர்க்கரை வியாதி என்னும் நீரிழிவு நோய் ஒரு நாள்பட்ட நோயாகும். இந்த நோய் நமது உடலில் உள்ள முக்கியமான உறுப்பான கணையம் போதுமான அளவு இன்சுலினை உற்பத்தி செய்யாத போது அல்லது அது உற்பத்தி செய்யும் இன்சுலினை உடல் சரியாக பயன்படுத்த முடியாத போது வரும் ஒரு நோய். Insulin என்பது இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸை ஒழுங்குபடுத்தும் ஒரு ஹார்மோன் ஆகும். தவறான உணவு பழக்கம், அதிகமான உடல் எடை, அதிகமான மதுப்பழக்கம் மற்றும் புகைப்பழக்கம், போதுமான உடற்பயிற்சி இல்லாதது மற்றும் மரபியல் காரணங்களால் நீரிழிவு நோய் வரும். ஸ்ட்ரெஸ் என்று சொல்லப்படுகின்ற மன அழுத்தம் இருந்தாலும் நீரிழிவு நோய் தாக்கும். நீரிழிவு நோயின் முக்கியமான அறிகுறி அடிக்கடி சிறுநீர் கழிப்பதாகும். பசி அதிகமாவது, மிகவும் தாகம் ஏற்படுவது, திடீரென எடை குறைந்து விடுவது, பார்வை மங்கலாவது, உடல் சோர்வாக இருப்பது, வெட்டு காயங்கள் மெதுவாக ஆறுவது ஆகியவை மற்ற அறிகுறிகளாகும். நீரிழிவு நோய் தாக்கி உள்ளதா என்பதை அறிவதற்கு டாக்டரை அணுகி அவரது ஆலோசனையின் பேரில் இரத்த பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். நீரிழிவு நோய் வந்துவிட்டால் இதயத்தின் செயல்பாடு பாதிக்கப்பட்டு இதய நோய் வரும். சிறுநீரகங்கள் செயலிழக்க நேரிடும். பக்கவாத நோய் தாக்கும். மூட்டு வலி வரும். கண்களில் உள்ள ரெட்டினா பாதிக்கப்பட்டு கண் பார்வையை இழக்கும் அபாயம் ஏற்படும். நரம்பு பாதிப்பு மற்றும் மோசமான இரத்த ஓட்டம் ஆகியவற்றால் கால்களில் பிரச்சனைகள் வரும். பாதத்தில் புண்கள் ஏற்பட்டு அதை சரியாக கவனிக்காமல் விட்டுவிட்டால் கால்களையே இழக்க நேரிடலாம். இந்த விளைவுகளை பார்த்து நீரிழிவு நோய் தாக்கப்பட்டவர்கள் பயந்து விடக்கூடாது. டாக்டரின் ஆலோசனையின் பேரில் உரிய மருந்துகள் எடுத்துக்கொண்டு நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தி விடலாம். உரிய மருந்துகள் எடுத்துக்கொள்வதுடன் உணவு கட்டுப்பாடு மிகவும் அவசியம். முருங்கைக்காய், கோவைக்காய், முள்ளங்கி, அவரைக்காய், பீன்ஸ், தக்காளி, வெங்காயம், வெள்ளரிக்காய் போன்ற காய்கறிகள், அனைத்து வகையான கீரைகள், கொய்யா, பப்பாளி, பேரிக்காய், நெல்லிக்காய், நாவல் பழம் போன்ற பழங்கள், பொட்டுக்கடலை, வெந்தயம், பூண்டு மற்றும் பயறு வகைகள், முட்டையின் வெள்ளைக்கரு, மத்தி, சால்மன், காணாங்கெழுத்தி போன்ற மீன்கள், ஆகிய உணவுகளை உண்ணலாம். உருளைக்கிழங்கு போன்ற கிழங்கு வகைகள், சமைக்கப்பட்ட தேங்காய், பீட்ரூட், கேரட் போன்ற காய்கறிகள், பேரிச்சம்பழம், திராட்சை, அத்திப்பழம் போன்ற உலர் பழங்கள், முந்திரி, பாதாம் போன்ற கொட்டை வகைகள், ஐஸ்கிரீம், கேக் மற்றும் அனைத்து வகையான இனிப்புகள், கஞ்சி மற்றும் பழச்சாறுகள், இளநீர், குளிர்பானங்கள் மற்றும் உடல் நலத்திற்கான பானங்கள், மைதா, வெள்ளை ரவா, நூடுல்ஸ் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள், பஜ்ஜி, போண்டா, வடை போன்ற எண்ணெயில் போட்டு எடுத்த உணவுப் பொருட்கள், முட்டையின் மஞ்சள் கரு, ஆட்டு இறைச்சி, மாட்டு இறைச்சி ஆகிய உணவுகளை தவிர்க்க வேண்டும். உட்கொள்ள வேண்டிய உணவுகளை நேரம் தவறாமல் உண்ண வேண்டும். இட்லி, தோசை, சப்பாத்தி, அரிசி உணவு போன்ற எந்த உணவுகளை வேண்டுமானாலும் உண்ணலாம். ஆனால் மூன்று வேளைகளில் உண்ண வேண்டிய உணவுகளை ஐந்து வேளைகளாக பிரித்து உண்ண வேண்டும். விருந்தும் விரதமும் கூடாது. மதுப்பழக்கம் மற்றும் புகைப்பழக்கத்தை தவிர்க்க வேண்டும். அன்றாடம் நடைப்பயிற்சி அல்லது ஏதேனும் உடற்பயிற்சி செய்து வர வேண்டும். தியானம் மற்றும் யோகா செய்து வரலாம். எதற்கும் கவலைப்படக்கூடாது. இப்படியெல்லாம் செய்தால் நீரிழிவு நோயாளிகள் நீண்ட ஆயுளுடன் உடல் நலத்துடன் வாழ்வது மிகவும் நிச்சயம். அனைவருக்கும் நன்றி.